எந்த நோக்கத்திற்காக இந்த மாபெரும் இயக்கத்தை இவங்க பண்றது எல்லாமே பொய்யும் புரட்டும் தான். மாணவரணி சார்பில் இன்று வீர வணக்கம் செலுத்தும் தினம். எதற்காக இன்று வீர வணக்கம் செலுத்துகின்றோம் என்ற அடையாளம் இந்த விடியாத திமுகவுக்கு பொருந்தவே பொருந்தாது. குடும்ப ஆட்சி, மன்னர் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. நடந்தது மட்டுமில்ல, இந்த மொழிப்போர் தியாகிகள் மொழிக்காக உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்த இவர்களுக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையவே கிடையாது. ஏன்னா பாருங்க, குடும்பம் பாருங்க, அவங்களுடைய ஸ்கூல்ஸ் பாருங்க, காலேஜ் பாருங்க, அவங்களுடைய பிள்ளைகளை பாருங்க. ஊருக்கு உபதேசம், கழுதைக்கு உபதேசம் காதுல. அவங்களுடைய அத்துணை அமைச்சர்களும் சரி, ஒரு லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு வீர மகேஷ் பொய்யாமொழி குழந்தையே வந்து அப்ரூவ் ஆயிட்டு அந்த பள்ளியில வந்து ஒரு விருது வாங்கிட்டு அந்த விருதுக்கு வந்து அவங்க அப்பாவுக்கு, அவங்க அப்பா கையால வாங்கின அந்த பையன் அவங்க அப்பாவுக்கு தெரியாத ஒரு நாடகம். அந்த மாதிரி விடியாத அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு. அவர்களுக்கு எந்த காலத்திலும் இந்த மொழிப்போர் தியாகிகளுக்காக, தமிழுக்காக உயிர் நீத்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கு அருகதை இல்லை, அடையாளமும் இல்லை. வலு சேர்க்கும் வகையில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கடவுள் வள்ளல், வழிகாட்டியாக அம்மா, காலம் காலமாக அம்மாவுடைய வழியில் அண்ணன் edapadiyar உடைய ஆளுமை மிக விரைவில் 2026, உண்மையிலே நம்ம எல்லாம் வெகு விரைவில் மக்கள் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, அம்மாவுடைய எண்ணம், மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்கின்ற மந்திரத்தை கல்லறையில் எழுதி வச்சிருக்க வாசகம். நீ மக்கள் நிம்மதியா இருக்காங்கன்னு கேட்டா இந்த விடியாத அரசுல நிம்மதி கிடையாது, நிம்மதி போச்சு. யாருக்கும் வந்து எந்த ஒரு நியாயமும் கிடைக்கல, நீதியும் கிடைக்கல. சமூக எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, இதுதான் இன்றைக்கு போதை கலாச்சாரம், இதுதான் இன்று அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றது. மாணவர்களுக்கான இந்த ஒரு நேரத்தில் மாவட்ட நிர்வாகம் சொல்ல கடமைப்பட்டுள்ள விஷயம் விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். மாவட்டத்துக்கு ஒவ்வொரு இடத்தையும் மக்களுக்கு மாணவ என்ன உங்களுக்கு வந்த உடனே டாஸ்மாக மூடிடணும்னு நொட்டினீங்க, 4 வருஷம் ஓடி போச்சு. இந்த டாஸ்மாக தாண்டி இன்னைக்கு மெத்தபெட்டமைன் யாருடைய ஆட்சியில அடையாளப்படுத்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும், மாணவ செல்வங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்த குரலாக இன்று வந்து திமுகவுடைய பின்னணி பாத்தீங்கன்னா போதை கலாச்சாரத்திற்கு தூண்டுதலே அவங்கதான், போதைக்கு தூண்டுதலே அவங்கதான். அதனால இந்த மொழிப்போர் தியாகி இன்று நடைபெறுகின்ற இந்த கூட்டத்திற்கு நம்முடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் நாம் சபதம் ஏற்பது, உயிர் நீத்த நம்முடைய தமிழ் தியாகிகளுக்காக அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி சபதம் ஏற்பது. குறிப்பாக ஆர்கே நகர் அம்மாவுடைய தொகுதி இந்த போதை கலாச்சாரம் அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும். போதை இல்லாத தமிழகமாக இருக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமை இல்லாத மாநிலமாக இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் இன்று சபதம் ஏற்று இந்த கூட்டத்தை சீரும் சிறப்புமாக தலைமையேற்று நன்றில் நடத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய அருமை சகோதரர் கௌரிசங்கர் அவர்களுக்கும், அவர்களோடு உறுதுணையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பகுதி செயலாளர் அருமையண்ணன் கா. சங்கர்தாஸ், இந்த பகுதியின் மண்ணில் மைந்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.